பாஜக மீதான வெறுப்பு இன்னைக்கு வந்து இந்திய வெறுப்பாக மாறிடுச்சு. இது காங்கிரஸ் ஆட்சியில் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தீவிரவாத தாக்குதல், எத்தனையோ நூற்றுக்கணக்கான உயிர்கள் நம்மளுக்கு போயிருக்கு. அந்த சமயத்திலையெல்லாம் வந்து நம்மளுக்கு கோபம் இருந்தாலுமே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த தாக்குதலுக்கும் கண்டிப்பாக நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இந்தியர்கள்கிட்ட ஏற்பட்டதற்கான காரணமே திரு modi அவர்கள் தான். பாஜக ஆதரவாளர்களே வந்து கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க இவ்வளோ நாள் ஆச்சு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. போர் வேண்டாம் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற அந்த அரசியலை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
இந்தியாவானது ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு பேரில் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. இந்த ஆப்ரேஷனை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
எல்லாருமே வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். இந்தியா வந்து பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பதிலடி என்ன மாதிரி இருக்க போகுது, இது வந்து பாகிஸ்தான் மேலே வந்து நம்ம போர் தொடுக்க போகிறோமா, இல்லை வந்து இது அடுத்த கட்டமாக எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து ஏற்கனவே இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு நம்ம நடத்தினோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீவிரவாத முகாம்களை மட்டும் குறிவைத்து எந்தவித பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிட்டு அந்த தீவிரவாத முகாம்களையெல்லாம் அழிச்சிட்டு வந்தோம். ஸோ இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி தீவிரவாதிகளை உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள், அதுவும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இடங்கள், பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இடங்கள், இந்த இடங்களை குறி வச்சு அதை வந்து முழுமையாக கண்காணித்து இந்த இடத்துல தான் அவங்கெல்லாம் இருக்காங்கங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த இடத்த மட்டும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதற்கு வந்து நம்மளுடைய போர் விமானங்களான ரஃபேல் மற்றும் கப்பற்படை எல்லாமே வந்து இணைந்து தான் வந்து இந்த பணியை மேற்கொண்டிருக்காங்க. இது வந்து வெற்றிகரமான தாக்குதல். ஏன்னா இப்போ வந்து பாகிஸ்தானால் வந்து எதிர்வினை ஆற்ற முடியாது, அந்த மாதிரி வந்து ஒரு செக் வச்சுருக்காங்க. நம்ம வந்து என்ன கிளைம் பண்ணுறோம், தீவிரவாதிகளை மட்டும்தான் நாங்கள் வந்து தாக்கியிருக்கிறோம், எங்கள் நாட்டுக்குள்ளே நுழைஞ்சு அப்பாவி இந்தியர்களை, அப்பாவி இந்துக்களை சுட்டு கொன்ற தீவிரவாதிகளுக்கு நாங்கள் பழி தீர்த்து கொண்டோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கிளைம். அதற்கு தேவையான அனைத்து ஆதாரங்களையும் நம்ம நேற்றே கொடுத்தாச்சு. ஃபோட்டோஸு, வீடியோஸு, எப்படி தாக்கணும் அப்படிங்கிற எல்லா வீடியோஸையும் கொடுத்தாச்சு. ப்ளஸ் அந்த பக்கமும் வந்து தீவிரவாதிகள் தான் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது அங்கிருந்து கன்ஃபார்மாக நியூஸ் வருது. நிறைய நம்ம அந்த ஃபியூனரல் வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய செக்கு. ஏன்னா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு எஸ்கலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போது போர் அப்படின்னு ஆரம்பிக்கிறது அப்படின்னா அதை வந்து இனிமேல் பாகிஸ்தான் தான் ஆரம்பிக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய தாக்குதலை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போர் போகணும் அப்படின்னா பாகிஸ்தான் இனிமேல் ஏதாவது ரிட்டாலியேட் பண்ணாங்க, இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க எல்லை கோட்டில் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பொதுமக்களை வந்து தாக்குறது, கல்வி நிறுவனங்களை தாக்குறது, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய இராணுவம் வந்து பதிலடி கொடுக்கும். அதை தவிர மேஜராக வந்து அவங்க ஏதாவது பண்ணாத வரைக்கும் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பட் எப்படி இருந்தாலும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற அந்த தாக்குதலுடைய திட்டமாகட்டும், அதற்கு வைக்கப்பட்ட பெயராகட்டும், அதன் பிறகு நேற்று இரண்டு இராணுவ பெண் அதிகாரிகளை வைத்து அந்த தாக்குதலை பற்றிய விவரங்களை வெளியிட்டதாகட்டும், இதில் எல்லாத்துலேயுமே வந்து இந்தியா மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணியிருக்கு. மிக முக்கியமாக பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து இதில் வந்து அவருடைய மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு.
இதில் வந்து நம்ம குறிப்பாக பார்க்கும்போது அந்த 2 பெண் அதிகாரிகளோட வீரத்தை நம்ம பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். பரவாயில்ல, மத்திய அரசாங்கம் என்பது பெண்களை வச்சே பதிலடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இங்கே சமூக வலைதளங்கள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த ஆப்ரேஷனில் பிரதமர் நரேந்திர modi அவர்களின் பங்கு எந்த அளவு முக்கியமானதாக நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பேரே வந்து அவர் தான் வச்சதா நிறைய தகவல்கள் வருது. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக நம்மளுக்கு தெரியல. பட் எப்படி பார்த்தாலுமே இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு அப்புறமா பிரதமர் modi அவர்கள் எங்கேயுமே வெளிநாட்டுக்கு போகவே இல்லை. முதல் விஷயம், வெளிநாட்டு சுற்றுப்பயணம் இருந்த எல்லாத்தையுமே வந்து அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு வந்து நாடு முழுவதும் மிக அதிகமான கோபம் எல்லாத்துக்கிட்டையுமே இருந்தது. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பயங்கர கோபம் இருந்தது. ஏன்னா சுற்றுலா போன பயணிகள், நிராயுத பாணிகளாக இருந்த பயணிகள் அவங்க குடும்பத்தினர் கண் முன்னாடி வந்து சுட்டு கொல்லப்பட்டார்கள். அதுவும் ஆண்களை மட்டும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க, இந்துக்களை மட்டும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அப்படிங்கிற போது அது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு வந்து எப்படியாவது பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த மனநிலை வந்து ஒவ்வொரு இந்தியர்கள் டீம் இருந்தது. இன்னொரு விஷயம் இதில் பார்க்க போனால், இந்த பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மனநிலையே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆட்சியில் தான் வந்திருக்கு. இது காங்கிரஸ் ஆட்சியில் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தீவிரவாத தாக்குதல், எத்தனையோ நூற்றுக்கணக்கான உயிர்கள் நம்மளுக்கு போயிருக்கு. அந்த சமயத்திலையெல்லாம் வந்து நம்மளுக்கு கோபம் இருந்தாலுமே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த பாலக்கோடு தாக்குதல், அந்த புல்வாமா தாக்குதல், இதற்கப்புறம் வந்து இந்தியா ஏற்கனவே பதிலடி கொடுத்ததுனால இந்த தாக்குதலுக்கும் கண்டிப்பாக நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இந்தியர்கள்கிட்ட ஏற்பட்டதற்கான காரணமே திரு modi அவர்கள் தான். ஏன்னா அந்த அவர் மேலே இருந்த நம்பிக்கை தான் வந்து நம்மளுக்கு அந்த கோபத்தை கொடுத்துருக்கு. அடுத்ததாக வந்து இந்த தாக்குதல் பதிலடி கொடுக்க போகிறது எப்போ நடக்க போகுது? இந்தியா பதிலடி கொடுக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் எப்போ செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல.
என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு கட்டமாக வந்து எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி முதல்ல வந்து நம்ம அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சதாகட்டும், ப்ளஸ் அந்த ஏற்றுமதி இறக்குமதி எல்லாத்தையும் பிளாக் பண்ணதாகட்டும், பாகிஸ்தானியர்களை வந்து வெளியேற்றுனதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பிளான் பண்ணி மற்ற நாடுகளுடைய ஆதரவை பெற்றது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து உள்நாட்டில் எதிர்க்கட்சிகள் உட்பட எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு வந்து மீட்டிங் போட்டது, பாதுகாப்புத்துறை அமைச்சர், முப்படைகளின் தளபதி எல்லாத்தையும் மீட் பண்ணிக்கிட்டே இருந்தது. இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்தாலுமே பிரதமர் modi அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உள்நாட்டில் வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய சுற்றுப்பயணம் பண்ணுறாரு. உங்களுக்கு தெரியும், கேரளாவில் வந்து விழிஞ்சம் துறைமுகத்தை வந்து திறந்து வச்சாங்க. அந்த சமயத்தில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டி கூட்டணி கட்சிகளை வந்து கிண்டல் அடித்து பேசினார். அதற்கு பிறகு ஆந்திராவில் போய் அமராவதி நகரத்தில் வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து தொடங்கி வச்சார். அந்த கூட்டத்துலேயும் வந்து சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் அவங்கள பற்றி வந்து ரொம்ப உயர்வாக பேசினார். அதற்கு பிறகு நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிட்டே இருந்தாங்களே தவிர இது எல்லாமே நடந்துக்கிட்டே இருந்தபோது சமூக வலைதளங்களில் நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம், எதிர்பிரச்சாரம் நடக்க ஆரம்பிச்சது. modi எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாருங்க, இதுக்கு மேலேயே வந்து என்ன பண்ண முடியும், இன்றைக்கி வந்து நாட்டோட பொருளாதாரம் இருக்கிற நிலமையில இப்படியா வந்து போரெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை, modi பயந்தாங்குழி, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து ஒரு பிரச்சாரமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் பாஜக ஆதரவாளர்களே வந்து கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க இவ்வளோ நாள் ஆச்சு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் வந்து கரெக்டாக ஒரு நாள் குறித்து வந்து யாருக்குமே தெரியாமல் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி, அதுவும் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர் காரணம் அது வந்து இந்தியா முழுவதும் சென்டிமெண்ட்டாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இந்த தாக்குதல் பற்றி, இராணுவ தாக்குதல், போர், இதையெல்லாம் பற்றி கண்டுக்காதவங்க, இதையெல்லாம் பற்றி பேசாதவங்க கூட இந்த பேரை பற்றி பேசினாங்க. நம்ம நாட்டுடைய பெண்களுடைய குங்குமத்தை அழித்தவர்களை வந்து எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சு அவங்கள அழிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதி வந்து பிரதமர் modi காட்டிய அந்த உறுதி மக்களால் வந்து பெரிதும் போற்றப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ப்ளஸ் அந்த தாக்குதல் முடிஞ்சதுக்கப்புறமா நேற்று இராணுவம் நடத்தின அந்த பிரீஃபிங், பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெளிவான ஆதாரங்களோட, அந்த ஆதாரங்கள் யாருக்கு அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் உறவாளர்களுக்கும் அவங்களுக்கும் சேர்த்து தான் வந்து அந்த ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பக்காவாக பிளான் பண்ணி பண்ணது வந்து திரு modi அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பெயர் வைத்ததாகட்டும், பெண்களை முன்னிறுத்தியதாகட்டும், எல்லாமே வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அவருக்கு வந்து அவரோட மைலேஜ் வந்து எங்கேயோ போயிடுச்சு. அது அவருக்கு கண்டிப்பாக அதை வந்து கிரெடிட் எடுத்துப்பார். ஸோ அதை எடுத்துக்காமல் இருக்க முடியாது. அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையாது இன்னைக்கு.
இந்த மாதிரி இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் பதட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் அவர்கள் சார்ந்த சில ஊடகவியலாளர்கள், யூடியூபர்கள் போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானிடம் போர் செய்யக்கூடாது, அமைதியாக அவங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், அந்த பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, பாகிஸ்தானியர்கள் அங்கு வாழக்கூடிய குழந்தைகள் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஏன் குறிப்பாக ar rahuman அவர்கள் கூட புறா பறந்து போவதை போலவும் இமோஜிலாம் வந்து அவரோட சமூக வலைதளங்கள்லாம் பதிவிட்டு பின்பு நீக்கி இருப்பதாக செய்திகள் வருகிறது. இதெல்லாம் நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
ஸோ இது வந்து ஒரு நெரேட்டிவ் பாலிட்டிக்ஸ். இவங்க வந்து காங்கிரஸ் ஆகட்டும் இடதுசாரிகளாகட்டும் எப்படி வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இதிலேருந்து கற்றுக்கணும். இந்த அரசியலை வந்து புரியாமல் நம்ம ஆட்களே வந்து நிறைய பேர் வந்து போர் வந்தால் பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு வந்து நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நெரேட்டிவை வந்து எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ மாநில கட்சிகள் அந்த வலைதளங்கள் இருக்கு இல்லையா, அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட், Facebook அக்கௌண்ட் இதுல நேற்று காலையிலேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. கர்நாடக மாநில காங்கிரஸ் தான் வந்து காந்திஜியோட படத்தை போட்டு இந்த நாட்டுக்கு இப்போ தேவை வந்து அமைதி, அதுதான் வந்து நாட்டுக்கு முக்கிய, மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறாங்க. அங்கிருந்து தான் வந்து இது அப்படியே வந்து பரவ ஆரம்பிக்குது. இந்த இடதுசாரிகள் மற்றும் திமுகவினருடைய நோக்கம், இந்த விஷயத்தை அவங்க ஏன் முன்னெடுக்கிறாங்க, இந்த பிரச்சாரத்தை வந்து நேற்று ஏன் பண்ணுறாங்க, அதாவது போர் வேண்டாம் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற அந்த அரசியலை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதன் மூலமாக இப்போ அவங்க வந்து நேற்று ஃபுல்லாக அவங்க பேசினது என்ன, போர் வேண்டாம், போருடைய விளைவுகள் என்ன, போர் நடந்தால் என்ன ஆகும்னு தெரியுமா, இவங்க வந்து போர் போர் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து குதிச்சிட்ருக்காங்க, இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருந்ததில் இவங்க செஞ்ச ஒரு விஷயம் என்ன, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற அந்த தாக்குதலை பற்றி இவங்க யாருமே ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே கடந்து போகிறாங்க. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய பாயிண்ட். நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களா, இந்த இடதுசாரிகள் போரை பற்றி பேசுகிற யாராவது ஒருத்தர் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி, இந்த தாக்குதலை பற்றி, இல்லை பெண்கள் முன்னின்றதை பற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை ஜி, அந்த மாதிரி எந்த ஒரு நான் ஒரு டெக்ஸ்டாக கூட நான் பார்க்கல, வீடியோ பதிவு இல்லை, ஒரு டெக்ஸ்டாக கூட நான் பார்க்க முடியல.
அதுதான் வந்து அவங்களுடைய டார்கெட். போரை பற்றி பேசுகிற நாங்கள் வந்து அமைதி விரும்பிகள் அப்படிங்கிற மாதிரி போலி அறிவுஜீவியோட வேஷம் போட்டுக்கிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தாக்குதலை பற்றி, இராணுவத்துடைய வெற்றியை பற்றி, இராணுவத்துடைய துல்லியமான தாக்குதலை பற்றி, இராணுவத்தை புகழ்பாடும் விதமாக மற்றவர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க வேணும்னே போர் வந்திருக்கு, போர் வந்துடும், போர் வந்தால் மக்கள்லாம் பாதிப்படைவாங்க அப்படின்னு வேறொரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதை பேசக்கூடாது.
இல்லை, இப்போ வந்து இது வந்து பாஜக மீது உள்ள வெறுப்பா இல்லை இந்தியா மீது உள்ள வெறுப்பா ஜி? இது எப்படி பார்க்கலாம்?
பாஜக மீதான வெறுப்பு இன்றைக்கி வந்து இந்திய வெறுப்பாக மாறிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு இவங்களுக்கு வந்து இதை பற்றி பேசினா, அதாவது இது வந்து இராணுவத்துடைய வெற்றி, முதல் விஷயம் அதுதான். நம்மளுடைய இராணுவம் அவங்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. நாங்கள் நினச்சா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத அவங்க காட்டியிருக்காங்க. அப்போ அதற்கு வந்து ஒவ்வொரு இந்தியனும் வந்து பெருமைப்பட வேண்டியும். ஒரு இந்தியனாக நம்ம வந்து ஒரு நேற்று ஃபுல்லாக வந்து நம்மளுக்குள்ள ஒரு பெருமிதம் இருந்தது. பத்தியா எங்கள் நாட்டு இராணுவம் என்ன பண்ணியிருக்கு பாரியா அப்படிங்கிற அந்த பெருமித உணர்வு, தேசப்பற்று, இது எல்லாமே நம்மளுக்கு இருந்தது. ஆனால் இதுதான் வந்து இந்த இடதுசாரிகளுக்கெல்லாம் வந்து எதிரி. இவங்களுக்கு தேவையானது என்ன? நாட்டு மக்களுக்கு தேசப்பற்று வந்துவிடக்கூடாது, ஒரு ஒற்றுமை உணர்வு வரக்கூடாது. நேற்று வந்து நம்ம சாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம இராணுவ வீரர்களை வந்து போற்றினோம். ப்ளஸ் அந்த தாக்குதலில் ஈடுபட்ட அந்த பெண்களை பற்றி தான் வந்து நம்ம எல்லாரும் பேசினோம். நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து அந்த கோஷங்களை எல்லாம் கேட்குறோம். அந்த கோஷங்களை நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். அதுதான் வந்து இவங்களுக்கு ஆகாது. அந்த மாதிரி யாருமே செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அதற்கு வந்து ஒரு எதிர் பிரச்சாரம். போர் வேண்டாம், போர்னால வந்து அமைதி கெடும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்தை இவங்க வந்து பேச ஆரம்பிச்சது. இவங்க எதற்காக இதெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய டார்கெட் யார் அப்படின்னா இந்த நடுநிலை இந்துக்கள். நடுநிலை இந்துக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பெருசாக பாஜக மேலேயும் வந்து வெறுப்பு கிடையாது. அரசியல் அவங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியலை பற்றி பெருசாக எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நடுநிலை இந்துக்கள் தான் இவங்களுடைய டார்கெட். அந்த இந்துக்களை வந்து குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கணும். பார்த்தீங்களா, போர் நடந்தால் என்ன ஆகும் தெரியுமா, குழந்தைகளுக்கு எதுக்கு கல்வி என்ன ஆகும், பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு பேசி பேசி பேசி, ஓகே பாஜக வந்து போரை முன்னெடுக்கிறதுனால இத்தனை பேர் வந்து பாதிப்படைவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சியை அந்த நடுநிலை இந்துக்கள் மனசில் ஏற்படுத்தி அவங்கள வந்து பாஜக வெறுப்பாளர்களாக மாற்றுவது தான் இவங்களுடைய டார்கெட். அந்த நடுநிலை இந்துக்கள் கூட அந்த பக்கம் போயிடக்கூடாது, அவங்களுக்கு வந்து தேசப்பற்று வந்துடக்கூடாது, அவங்களுக்கு வந்து தான் ஒரு இந்தியன், இந்திய இராணுவத்தினுடைய அந்த பெருமித உணர்வு அவங்களுக்கு வந்துடக்கூடாது. இதெல்லாம் தான் இவங்களுடைய டார்கெட். இதற்காகத்தான் இவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தையே முன்னெடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு அந்த செக்யூலர் வியாதி இருக்கு இல்லையா, மதச்சார்பற்றவர்கள் அப்படின்னு காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை சுட்டு கொன்னுட்டாங்க, அவங்கள வந்து மொத்தமாக அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது கூட இவங்க வந்து மதத்தோட சம்மந்தப்படுத்தி பார்க்குறாங்க. அப்படி சொல்லிட்டா இவங்களுடைய அந்த போலி செக்யூலர் மதச்சார்பற்றவர்கள் அப்படிங்கிற அந்த வேஷம் கலைஞ்சிரும் அப்படின்னு இவங்க பயப்படுறாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்.
இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இதெல்லாம் நாங்கள் வந்து பாராட்டுறோம், ஆனால் இதை பாஜகவானது பெருசாக பூம் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா வரக்கூடிய பீகார் தேர்தல் இப்போ வரப்போகிறது, அதனால் இந்த வெற்றியை வந்து இவங்க பெருசாக காட்டி அதன் மூலியமாக அரசியலில் ஆதாயம் தேட நினைக்கிறது பாஜக அப்படின்னு கூட ஒரு சிலர் வந்து அவங்களோட கருத்துக்களை முன் வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இந்திய இராணுவத்துடைய வெற்றி தானே. இந்திய இராணுவத்துடைய வெற்றியை யார் வேணாலும் சொந்தம் கொண்டாடலாமே. அதே காங்கிரஸ் செஞ்சால் என்ன தப்பு? ஏன் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க? இல்லை அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து நாங்கள் வந்து தீவிரவாதிகளை ஒழிப்போம், இங்கே வந்து தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு இடமே இல்லை அப்படிங்கிற அந்த டயலாக்கெல்லாம் ஏன் அவங்க வாயிலேருந்து வரமாட்டேங்குது? அதை சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அது வந்து என்ன பாஜகவுக்கு மட்டும்தான் சொந்தமா? இல்லையே. பாஜக சொல்கிறாங்க, modi சொல்கிறாரு, அதை வந்து அரசியலுக்காக பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னா நீங்களும் பயன்படுத்திக்கோங்க, நீங்கள் செஞ்சதை சொல்லுங்கள். ஏன்னா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு பயம். எங்கே வந்து தீவிரவாதத்தை பற்றியோ பாகிஸ்தானை பற்றியோ பேசினா உள்ளூரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படிங்கிற பயம். நீங்கள் வந்து அதை அரசியல் படுத்த உங்களால் வந்து அதை அரசியல் படுத்த முடியல அப்படிங்கிறதுக்காக modi யும் வந்து அதை வந்து அரசியல் படுத்தக்கூடாது, அவர் வந்து மைலேஜ் எடுத்துக்கக்கூடாது, அவர் வந்து கிரெடிட் எடுத்துக்கக்கூடாது, இராணுவ தாக்குதலை வந்து அவருடைய வெற்றியாக கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? இது ஒரு வகையில் மத்திய அரசாங்கத்துடைய வெற்றி தானே. நீங்கள் வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அதை வந்து மத்திய அரசாங்கத்துடைய தோல்வின்னு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க, அது சரி. ஆனால் தீவிரவாதிகளை ஒழித்து அதற்கு வந்து ஒரு முடிவு கட்டுனதை வந்து பிரதமர் பேசக்கூடாது, அப்படி பேசினா வந்து அது தப்பு அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ அதனால் வந்து இது கண்டிப்பாக அரசியல் படுத்தப்படும். அரசியல் மேடைகளில் பேசுவார், கண்டிப்பாக கிரெடிட் எடுத்துப்பார். அதன் மூலமாக இங்கே வந்து எல்லாமே ஓட்டரசியல் தானே. ஓட்டரசியல் வந்து ஓட்டரசியலுக்காக காங்கிரஸ் கட்சியோ இடதுசாரிகளோ திமுகவோ எதுவுமே செய்கிறது இல்லையா, எதுவுமே பேசுறது இல்லையா? இன்றைக்கி இஸ்லாமியர்களுடைய விழாக்களில் போயிட்டு இந்து பண்டிகைகளையோ இந்து தெய்வங்களையோ பற்றி நிறைய குறை சொல்கிறீங்களே, அதெல்லாம் எதுக்காக? ஓட்டு அரசியலுக்காகத்தானே. அதே மாதிரி தான் வந்து modi யும் பண்ணுறாரு, பாஜகவும் செய்யும். உங்களுக்கு மட்டும் ஓட்டு அரசியல் இருக்கணும், பாஜகவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா அப்புறம் அது எந்த விதத்தில் நியாயம்? இது கண்டிப்பாக செய்வாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, மிக்க நன்றி.